ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறோம். அதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசியுங்கள், உங்கள் நாட்களை அவர் புதிதாக்கி தருவார். ஏனென்றால் இயேசு உயிரோடு இருக்கிறார். இந்த நாளில் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர் இயேசு கிறிஸ்து. இயேசுவால் எந்த துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்ற முடியும். சிலருடைய வாழ்க்கையில என்ன இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஏதோ ஒரு துக்கம் அவங்களை வாட்டி உதைத்து கொண்டே இருக்கும். ஒரு கணவனை குறித்த துக்கமா இருக்கலாம், மனைவியை குறித்த துக்கமா இருக்கும், சில நேரம் பிள்ளைகளை குறித்த துக்கமா இருக்கும், வேலை செய்கிற இடத்துல குறி காரியங்களை குறித்த துக்கமா இருக்கும், பெற்றாரை குறித்த துக்கம், அல்லது உறவினர்கள் நண்பர்களை சுற்று வட்டாரங்களில் இருக்கிறவர்களை குறித்த துக்கமாய் இருக்கும். எந்த துக்கமாய் இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து உங்களுடைய துக்கங்களை தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேல சுமந்து தீர்த்து விட்டார். ஆதலால் நீங்க துக்கமாய் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இயேசு உங்களுடைய துக்கத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்குகிறவர். உங்களை அழுத்தி கொண்டிருக்கும் உங்களோட மனசை அல்லது உங்களோட உள்ளத்தை எப்பொழுதும் யாரும் அமர்த்தி கொண்டு இருக்கிறது போல இந்த துக்கமானது அமர்த்தி கொண்டே இருக்கும். துக்கமானது தொண்டை குழி அப்படியே பிடிச்சு நசுக்குவது போல இருக்கும், மூச்சு திணறலை உண்டாக்குறது போல இந்த துக்கம் உங்களை எப்பொழுதும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும். பல வருஷங்களுக்கு முதல் நடந்த சம்பவங்கள், சில துக்கமான சம்பவங்கள், திருமணமாக முதல் உங்களோட இளம் வாலிப நாட்கள்ல நடந்த சில சம்பவங்கள் கூட உங்களோட வாழ்க்கையில திருமணமாகி குழந்தைகள் எல்லாம் பெற்று நீங்க வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை கடந்து வந்த போது கூட அந்த பழைய சம்பவம், உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த துக்கம், தாங்க முடியாத துக்கம், உங்களுடைய பெற்றாரால் அது வந்திருக்கலாம், அல்லது வேற நண்பர்களால வந்திருக்கலாம், உங்களோட வாழ்க்கையில ஒரு பாவ காரியத்தை நிமித்தம் அது வந்திருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தை நிமித்தம் உங்களோட மனசு பாதிக்கப்பட்டு அந்த ஆழமாய் உள்ளத்துல பதிந்த அந்த துக்கம், நீங்க எவ்வளவு வாழ்க்கை மாறியும் உங்களோட குடும்ப வாழ்க்கை வளர்ந்து செழித்து நீங்க முற்றிலும் மாறியும் அந்த துக்கம் உங்களை தொடர்ந்து வருகிறது. உங்களுடைய துக்கம் உங்களோட வாழ்க்கையை வாட்டி வதைக்கிறது. திடீர்னு அந்த துக்கம் வந்து தாக்குகிறது. சந்தோஷமா இருக்கிற நேரம் வந்து திடீரென அது பிடித்து விடுகிறது. திடீர்னு முகமெல்லாம் மாறி விடுகிறது. கூட இருக்கிறவர்கள் கேட்கிற, என்ன திடீரென்று ஒரு மாதிரி இருக்கிறீங்கண்டு, இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி நீங்க சுதாகரித்து கொள்ள பாக்குறீங்க. ஆனா உள்ளே அந்த துக்கம் வந்து அப்படியே உங்களை வதைக்க ஆரம்பிக்குது. ஊசியால குத்துவது போல அது குத்த ஆரம்பிக்குது. அந்த சம்பவம், அந்த குறிப்பிட்ட சம்பவம், அந்த குறிப்பிட்ட சூழ்நிலை திரும்ப திரும்ப எதிரொலித்து கொண்டே இருக்குது. அவங்க பேசின வார்த்தை, அந்த சிறு வயதில் அவங்க நடத்தின விதம், அவங்க என்னை வாழ்க்கையை கெடுத்த விதம், அழித்த விதம், அவங்க எனக்கு பொல்லாப்பு செய்த காரியங்கள் எல்லாம் துக்கம் துக்கமாய் வருகிறது. அது வெளியில சொல்ல முடியாது. உங்களுக்குள்ளே அது மறைந்து இருக்கிறது, மறைத்து வைக்கப்பட்டு இருக்கிறது. அது துக்கமாய் உங்களை வாட்டி வதைக்கிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. யாரிடமும் சொல்லக்கூடாத ரகசியமாய் இருக்கிறது. யாரிடம் சொல்ல முடியும்? யார்கிட்ட சொன்னாலும் அதை அவர்கள் எப்படி மாற்றி விடுவார்கள்? என் வாழ்க்கை அழிந்து விடுமே, என் குடும்பம் சிதறுண்டு போயிருமே, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம், கணவனுடைய காரியம், சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கிற இந்த குடும்பத்தில் இந்த துக்கம் என்னை போட்டு அழுத்தி கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்யக்கூடும் என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கிற இந்த நாள்ல உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற ஒருவர் இருக்கிறார். அவருடைய பேர் இயேசு கிறிஸ்து. இயேசு என்று சொன்னால் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்ற அர்த்தம். இயேசு உங்களுடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிற கர்த்தர். அது எப்படிப்பட்ட துக்கமாய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எத்தனை வருஷங்களுக்கு முந்தின துக்கமாய் இருந்தாலும் அவருக்கு அது பிரச்சனை கிடையாது. அவர் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். துக்கத்தின் நிமித்தம் ரகசியமாய் அழுது கொண்டிருக்கிறவங்களோட வாழ்க்கையில பெற்றாரை நினைச்சு துக்கப்பட்டு அவங்க கஷ்டப்படுறாங்களே, என்னால் உதவி செய்ய முடியவில்லையே, அவங்கள பார்க்க என்னால முடியவில்லையே, நான் என்ன செய்யக்கூடும் என்று சொல்லி உங்களுடைய இருதயத்துக்குள்ளே துக்கித்து துக்கித்து கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில உங்களோட சகோதரன், உங்களோட சகோதரி, கூட பிறந்தவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லையே, எங்கள்கிட்ட வசதி இருந்தாலும் கணவனிடம் எப்படி கேட்க முடியும் என்று சொல்லி துக்கித்து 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 உங்களோட உள்ளத்துக்குள்ளே ஒரு மூலையிலே அந்த துக்கத்தை சேமித்து பாதுகாத்து வைத்து வைத்து இப்பொழுது அந்த துக்கமானது வேர் விட்டு வளர்ந்து பெரிய ஒரு விருட்சமாய் மாறி இருக்கிறது. இப்பொழுது உங்களால் ஒன்றும் செய்ய முடிவதை மறதி வருகிறது. செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டு விடுகிறீர்கள், கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் மறந்து விடுகிறீர்கள், மாற்றி மாற்றி செய்கிறீர்கள். காரணம், இந்த துக்கம் உங்களை அழுத்தி கொண்டே இருக்கிறது. இருதயத்தின் மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த முறிந்த ஆவி யாரால தாங்கக்கூடும் என்று வேதம் கேட்கிறது. மனோ துக்கம், அதாவது மனசுக்குள்ள இருதயத்துக்குள்ள அந்த துக்கத்தை வைத்து வைத்து உங்களுடைய எல்லாம் முறிந்து போகிறது, அதாவது உடைந்து போகிறது. சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, கண்ணீர், வேதனை, பிறருக்கும் காட்டிக்கொள்ள முடியாம பரிதபிக்கிற உங்களோட வாழ்க்கையில உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர் இயேசு என்று நான் இன்றைக்கு நாளில் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். இந்த இயேசு மாத்திரம் உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானா, உங்களுடைய இருதயத்துக்குள்ள அந்த இயேசுவை அழைப்பீர்களானா, அந்த துக்கம் இருந்த இடத்துல இந்த இயேசுங்கிறவரை நீங்க சொந்த தெய்வமாய் ஏற்று உள்ளே அவரை குடியேற்றுவீர்களானால் அவர் வரும்போது துக்கம் ஓடிவிடும், சந்தோஷம் உங்களுக்கு உண்டாகும். இந்த சந்தோஷம் இதுவரை நீங்க பிறந்த நாள் முதல் இந்த நிமிஷம் வரைக்கும் அனுபவியாத ஒரு ஆனந்த சந்தோஷத்தை இயேசு தருவார். இயேசு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உங்களுடைய பெற்றாரை நினைத்து துக்கமா இருக்கிறீங்களா? உங்களுடைய சகோதர சகோதரிகளை நினைத்து துக்கமா இருக்கிறீங்களா? உங்களுடைய பிள்ளைகளை நினைத்து துக்கமா இருக்கிறீங்க? உங்களுடைய கணவனுக்கு ஏற்பட்ட வியாதியின் நிமித்தம், இழப்புகளின் நிமித்தம் நீங்க துக்கமா இருக்கிறீங்களா? எப்படிப்பட்ட துக்கமா இருந்தாலும் பரவாயில்லை, இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்திலே அழையுங்கள். அவர் வரும்போது அந்த துக்கம் சந்தோஷமாய் மாறும். அந்த கண்ணீர், அந்த அழுகையின் கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறிவிடும். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் இந்த சந்தோஷத்தை நான் கண்டதில்லையே, துக்கம் துக்கம், பிறந்த நாள் முதல் துக்கம் துக்கம் தானே நான் கண்டேன் என்று சொல்லுவீங்க. வேதாகமத்திலே யாபேஸ் என்கிற ஒரு மனிதன் இருக்கிறார். அந்த யாபேஸ் என்று சொன்னால் துக்கம் என்று அர்த்தம். துக்கத்தோடு நான் அவனை பெற்றேன் என்று சொல்லி அவங்களுடைய யூத பா அதாவது இஸ்ரேல் மக்களுடைய பாஷையிலே யாபேஸ் என்று வைத்தார்கள். யாபேஸ் என்று சொன்னால் துக்கம் என்று அர்த்தம். அவனை அவன் இந்த யாபேஸ் என்கிறவர் வெளியில போகும்போது வரும்போது துக்கம் வருகிறது, துக்கம் வருகிறது, துக்கம் போகிறது, துக்கம் விளையாடுகிறது, துக்கம். அவனை காணும் போதே அவனுக்கு வைத்த அந்த யாபேஸ் என்றதுடைய அர்த்தம் துக்கம். அவனுக்கு எங்க போனாலும் துக்கம் துக்கமா இருந்தது. பள்ளிக்கூடத்துல படிக்க போறோம் என்று வைத்துக் கொள்ளுங்க, கூட இருக்கிற பிள்ளைகளால துக்கம் துக்கம் என்று பரியாசம் பண்ணப்படுகிறார். வீதியில போனா துக்கம் போகுது, துக்கம் போகுது என்றார். அப்படியா அவருடைய வாழ்க்கை துக்கம் நிறைந்ததாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி, வாழ்க்கையில வருகிற தீங்குகள், பொல்லாப்புக்கள், குடும்பத்துல வருகிற நெருக்கங்கள், பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், போராட்டங்கள் தீங்குகளாய் வரும்போது, ஆபத்துக்களாய் வரும்போது அது உங்களை துக்கப்படுத்தாதபடி, துக்கப்படுத்தும், ஆனா அது துக்கப்படுத்தாதபடி, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்று சொல்லி என்னை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் ஜெபித்தார். ஆண்டவரே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி, துக்கம் என்னை விட்டு நீங்க வேண்டும், இனிமேல் வாழ்க்கையில துக்கமே வரக்கூடாது, என்னை ஆசீர்வதியும், என் எல்லைகளை பெரிதாக்கும் என்று சொல்லி அவர் கேட்டார். அப்படி ஆண்டவராகிய தேவன் அவர் கேட்டபடி அவருக்கு கொடுத்தார். இன்றைய நாள் அருமையான பிள்ளைகளே, உங்களோட வாழ்க்கையில துக்கம், தீங்கி நிமித்தம் வந்த துக்கம் உங்களை தாங்க முடியல. பெற்றாருடைய மரணம் அல்லது உங்களுடைய கணவனுடைய மரணம் அல்லது மனைவியினுடைய மரணம், பிள்ளைகளுடைய மரணம், நண்பர்கள் உயிருக்கு உயிராய் நேசித்தவர்களுடைய இழப்புகள் உங்களை துக்கத்தினால வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே இப்படி போனால் உங்களுடைய முடிவு என்ன? இந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி, இந்த துக்கத்தை உங்களோட வாழ்க்கையை விட்டு அகற்றி சந்தோஷமாய் மாற்றி தருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அந்த யாபேஸ் கேட்டது போல, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை பாதுகாத்தருளும், என் எல்லைகளை பெரிதாக்கும், என்னை ஆசீர்வதியும் என்று கேளுங்க. இன்றைய நாள்ல எந்த துக்கமும் உங்களை அணுகாதபடி துக்கத்தின் ஆவியை ஆண்டவர் இயேசு துரத்தி விடுவார். சந்தோஷத்தை அவர் தருவார். இந்த இயேசு இல்லாததுனால தானே உங்களோட வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, துக்கம் துக்கமா இருக்கிற சூழ்நிலை குடித்து குடித்து வெறித்து சந்தோஷம் வரும் வரும் என்று நினைத்து கடைசியிலே அந்த சந்தோஷம் எப்படியாய் மாறிவிட்டது. குடலெல்லாம் வியாதி ஆயிட்டு, ஈரல் வியாதிப்பட்டு போயிட்டு, உடல் பாதிக்கப்பட்டு போயிட்டு என்று மருத்துவர் சொல்லுகிறார். இனி நீங்க கனநாள் வாழ மாட்டீங்க என்று சொல்லுகிறார். குடித்து சந்தோஷமா வந்தது, குடித்து மரணம் வருகிறது சமீபமாய். துக்கிட்டு போயிட்டீங்க இல்லையா? இந்த துக்கத்திலிருந்து விடுதலையாக்குறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி தருகிறார்? அவர் துக்கத்தை நீக்கி சந்தோஷத்தை தருகிறார், ஆனந்த களிப்பை தருகிறவர் இயேசு உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறிக்கொண்டே இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் இயேசு அந்த துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றிக்கொண்டே இருப்பார். உதாரணமா நீங்க கவனித்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியம் ஒரு இடத்துக்கு வரும்போது அது இன்னொன்றாய் மாறி போய்கொண்டே இருக்கும் இல்லையா? தண்ணீரை பாருங்க, அதை நீங்க எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா அது ஐஸ் கட்டியா மாறும் இல்லையா? அதே மாதிரி துக்கம் உங்களோட வாழ்க்கையில வருமானால் அது சந்தோஷமாய் மாற்றிக்கொண்டே இருக்கிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு. வானத்துக்கு கீழேயும் பூமிக்கு மேலேயும் இயேசுதான் தெய்வம். அந்த தெய்வம் தான் வானத்தையும் பூமியையும் சமத்துவத்தையும் உள்ள யாவற்றையும் உண்டாக்கி உங்களோட உள்ளத்திலே இருக்கிற துக்கங்களை நீக்கி சந்தோஷமாய் மாற்றுகிற ஒரே தெய்வம். அவர் உங்களை நேசிக்கிறார், அவர் உங்களை அன்பா இருக்கிறார், உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்ற விரும்புகிறார். நீங்கள் இந்த நாள்ல அந்த இயேசு கிறிஸ்துவ உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு உள்ளே வருவார், உங்கள் துக்கம் நீங்கி நீங்க சந்தோஷத்தை காணுவீர்கள். உங்களை சந்தோஷப்படுத்தும்படி இயேசு ஆயத்தமாய் இருக்கிறார். நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும், நான் உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். எனக்குள்ளே வந்து என் துக்கங்களை நீக்கி என் பாவங்களை மன்னித்து என்னை சந்தோஷிப்பியும் என்று கேளுங்க. அப்படியே அவர் செய்வார். அதை நீங்க காண்பீங்க. இது பொய் அல்ல, தேவனுடைய வார்த்தை இது அப்படியே நிறைவேறும். பிதாவே, உம்முடைய அன்பு குமாரனை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். வாழ் பிறந்த நாள் முதல் ஆண்டவரே துக்கம் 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 என்று வாழ்க்கையிலே துக்கித்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய், ஒவ்வொரு சகோதரனுக்காய், ஒவ்வொரு சகோதரிக்காய் நான் ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய இருதயத்தை நிரப்பி இருக்கிற துக்கம் இயேசுவின் நாமத்திலே வெளியேறு என்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவே அந்த இருதயங்களுக்குள்ள பிரவேசிங்க. நீங்க அவர்களுக்குள்ளே சொந்த இரட்சகராய், தெய்வமாய், மீட்பராய், கன்மலையாய் பிரவேசித்து அவருடைய துக்கங்களை அழித்து விட்டு அவங்களுடைய துக்கங்களை ஆனந்த சந்தோஷமாய் மாற்றுங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீங்களே, நீங்க சந்தோஷத்தை கொடுக்கிற தெய்வம் அவங்களோட வாழ்க்கையில் என்று நான் அறிவித்திருக்கிறேன். அதனால் நீங்க சந்தோஷத்தை அவங்களோட வாழ்க்கையில கொடுங்க. இதுவரை அவர்கள் கண்டிராத அந்த பரலோக சந்தோஷத்தை அவர்கள் அனுபவிக்கும்படி செய்யுங்க. உங்கள் நாட்கள் புதிதாகும் என்று சொன்னபடி இந்த நாள் சந்தோஷத்தின் நாளாய் மாற்றும். அவர்களுக்கு இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி செய்யும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் நன்றி, நன்றி. இவர்களை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள் இந்த நிமிஷத்தோடு இயேசு நீக்கிவிட்டார். இயேசு உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே நீங்க கூப்பிட்டதுனாலே வந்து விட்டார். அவர் இப்பொழுது உங்களுக்குள்ளே சந்தோஷ நதிகளை உற்பத்தி செய்திருக்கிறார். சந்தோஷ நதியை போல உங்களோட வாழ்க்கையிலே பாய்ந்து வருகிறது. அனுபவியுங்கள். ஆமேன்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும்.